உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இன்று காலமானார் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ.வி.கே.எஸ். இளங்கோவன். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான சட்ட முன்வரைவு நாளை மறுநாள் மக்களவையில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல். தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தகவல். தொடர்மழை காரணமாக குற்றால அருவிகளில் மூன்றாவது நாளாக வெள்ளப்பெருக்கு. சாலைகளில் வெள்ளம் பாய்ந்தோடுவதால் மக்கள் அவதி. கனமழை எதிரொலியாக இன்று மற்றும் நாளை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு வருவதை தவிர்க்குமாறு மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள். மழை காரணமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நவம்பர் மாத பருவத் தேர்வுகள் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைப்பு. திரையரங்கிற்கு படம் பார்க்க வந்த பெண் உயிரிழந்த வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட நடிகர் அல்லு அர்ஜுன் இடைக்கால பிணையில் விடுதலை. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 720 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 57,120 ரூபாய்க்கு விற்பனை. பிரிஸ்பேனில் தொடங்கியுள்ள ஆஸ்திரேலியா இந்தியா இடையே மூன்றாவது 5 நாள் போட்டியின் முதல் நாள் ஆட்டம் மழையால் பாதிப்பு. அமெரிக்காவில் சட்டப்பூர்வ அனுமதியில்லாமல் குடியேறியுள்ள 18,000 இந்தியர்களை வெளியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் திட்டம். Sir okay.